1975ல தோல்வி அடைஞ்ச படம் ஒண்ணு இயக்குனர் விசுவால 1986ல சூப்பர் ஹிட் ஆச்சு. 1970ல விசு எழுதிய நாடகம் ஒண்ணு 1975ல உறவுக்கு கை கொடுப்போம் அப்படிங்கிற பெயர்ல திரைப்படமா வந்துச்சு. குடும்ப திரைப்படங்களை எடுக்கிறதுல திறமையான இயக்குனரான KS Gopalakrishnan தான் இந்த படத்தை தயாரிச்சு திரைக்கதை வசனமும் எழுதினாரு. ஆனா இந்த படத்தை நடிகர் YG Mahendran தான் இயக்குனாரு. ஆனா இந்த படம் ஓடவே இல்லை. சுமார் 11 வருஷங்களுக்கு பிறகு AVM சரவணன்ட்ட விசு தன்னோட கதையை சொல்றாரு. அது மட்டும் இல்லாம இது 1975ல வெளியாகி பெரிய தோல்வி அடைஞ்ச உறவுக்கு கை கொடுப்போம் அப்படிங்கிற படம் தான் சொல்லிட்டாரு. தமிழ் படத்தை தமிழ்லயே ரீமேக்கா, அதுலயும் ஃபிளாப் ஆன படமா அப்படின்னு சரவணனே ஆச்சரியப்பட்டாரு. ஆனாலும் தன்னுடைய கதை மீது மிகுந்த நம்பிக்கை வச்சு KS Gopalakrishnan இருந்து உரிமையை வாங்கி விசு சம்சாரம் அது மின்சாரம் அப்படிங்கிற பெயர்ல எடுத்தாரு. அந்த சமயத்துல இந்த படத்தை 15 லட்சம் ரூபாய் முதலீட்டுல 35 நாட்கள்ல முடிச்சாரு. இந்த படம் தயாரிப்பாளர்களுக்கும் விநியோகஸ்தர்களுக்கும் பெரிய லாபத்தை ஈட்டி கொடுத்தது. இந்த படத்தை இந்தியிலையும் அனைத்து தென்னிந்திய மொழிகளையும் ரீமேக் பண்ணாங்க. அந்த சமயத்துல சிறந்த பொழுதுபோக்கு திரைப்படம் அப்படிங்கிற பிரிவுல தேசிய விருதிற்கான தங்கத்தாமரை விருதும் கிடைச்சது. தங்கத்தாமரை விருது வாங்கிய முதல் தமிழ் திரைப்படமும் சம்சாரம் அது மின்சாரம் தான்.